வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுரைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் திருத்தணி எஸ். சந்திரன் அவர்களின் ஆலோசனைக்கிணங்க பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பள்ளிப்பட்டு அஞ்சல் நிலையம் அருகில் ஊரக வேலை உறுதி திட்ட நிதி ரூபாய் 4034 கோடியை தராமல் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பா.ஜ.க.அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் சி.ஜே. சீனிவாசன் அவர்கள் தலைமையில் பள்ளிப்பட்டு பேரூர் கழக செயலாளர் வழக்கறிஞர் சி.ஜே. செந்தில்குமார், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் பி. ரவீந்திரநாத், ஒன்றிய அவைத் தலைவர் திருமலை லோகநாதன், பேரூராட்சி மன்ற தலைவர் எஸ். மணிமேகலை மகேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதிகள் டி. செங்கையா, முத்துரெட்டி, ஒன்றிய துணை செயலாளர் கே. ஆஞ்சநேயன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் எஸ்.கே. சேகர், பள்ளிப்பட்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் T. Vijayulu, M. Gunasekar, V. Chiranjeevi, K. Murali, S. Mohanraj, Banu, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் எஸ்.ஏ. கலீல், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் Kollalakuppam J. Thandapani, P. R. Venkataperumal, Gopinathan, G. Manoharan, A. K. Ravi, R. Murali, Eachampadi தா. ஜெகதீசன், கேசவன், சுபான், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் எம். பாபு, மேலப்பூடி இ. எத்திராஜ், பள்ளிப்பட்டு நீதிமன்ற அமைப்பாளர் பொன்னுசாமி, இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் என். சந்திரபாபு, ராமன் என்கின்ற பாண்டி, திவாகர், சதாம் ஹுசைன், இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திருமால், மயில்வாசன், சுதீர், சூர்யா, ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் we. Pavul, Gopinath, Muniyaiah, Alli, Muthu, tailor Sekar, Karunamoorthy, Damu, Raghupathi, Ekambaram, Ezhumalai, Samanthavada Kumar, driver Sekar, Kumaramangalam Raman, Rajini, Venkatesan, Govindasamy, Saibaba Kumar, Lokesh, Bhaskar, Naushad பாய், சபீர் பாய் மற்றும் கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள், பொதுமக்கள், பெண்கள் என பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர்.